கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரீஸின் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவின் வார்த்தை இன்று இந்த நிகழ்ச்சி இதோ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம். இன்றைக்கும் கூட ஒரு வார்த்தை இப்படி சொல்லுகிறது. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம், சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்னைக்கு அநேகர் தங்கள் சுமைகளை தாங்களே சுமந்து கொண்டு வலிக்கிறது, குத்துகிறது, குடைகிறது, கனமாக இருக்கிறது, பாரமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது என்று சொல்லி புலம்பி திரிகிற அநேக ஜனங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, சுமை சுமந்து சோர்ந்து போயிருக்கிறவர்களே, நீங்கள் என்னிடத்திலே வாருங்கள். இன்றைக்கு அநேகர் தங்கள் சுமைகளை பக்கத்து வீட்டுல, எதிர் வீட்டுல, அக்கம் பக்கத்துல, தன்னுடைய நண்பர்கள்ட்ட, இப்படிப்பட்டவங்கள்ட்ட சொல்லி தீர்த்து கொள்கிறார்கள். அங்க சொன்னோம் அப்படின்னா நம்முடைய சுமைகள் அது 2 மடங்கு அதிகமாகும். நம்முடைய சுமைகள் இன்னும் பாரத்தை நமக்கு கொடுக்கும். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நீ மனிதரிடத்திலே சொல்லாதே, மாறாக என்னிடத்திலே சொல், என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நம்முடைய சுமைகளை நம்மை சார்ந்தவரிடம் சொல்லாமல், நம்முடைய நண்பர்களிடம் சொல்லாமல், நம்முடைய பக்கத்து வீடு பெரியவர்கள் இப்படிப்பட்டவரிடம் சொல்லாமல், உறவினரிடம் சொல்லாமல், நமக்காக பாரம் சுமந்த இயேசுவிடம் நாம் சொல்லுவோம். நமக்காக காயப்பட்ட, நமக்காக தன் ஜீவனை கொடுத்த, நமக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தின இயேசுவினிடத்திலே சொல்ல கற்றுக்கொள்வோம். அவர் நிச்சயமாய் உங்கள் சுமைகளை மாற்றுவார், உங்கள் வருத்தங்களை மாற்றுவார், உங்கள் பாரங்களை மாற்றுவார், உங்கள் காயங்களை கட்டுவார். அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உங்களை ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரத்தில் உங்களுடைய சுமைகளை இறக்கி வையுங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில நாங்கள் கேட்ட நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. இன்னைக்கு அநேக ஜனங்கள் அப்பா தங்கள் சுமைகளை உறவினர்களிடமும் மற்றவரிடமும் சொல்லி அதை அதிகப்படுத்திக் கொள்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் வேதனைப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட வேதனைகள்லாம் மாறும்படிக்கு எங்களுக்காக சிலுவை சுமந்த உம்மிடத்திலே எல்லா சுமைகளையும் இறக்கி வைக்கத்தக்கதாக மக்களோடு நீ பேசுவீராக.
ஜனங்களோடு நீர் பேசுவீராக. அவங்களுடைய வேதனைகள் மாறட்டும், அவங்களுடைய துக்கங்கள் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். வேலை ஸ்தலத்தில் இருக்கிற சுமைகள் மாறட்டும், குடும்ப சுமைகள் மாறட்டும். ஆண்டவரே, மற்ற எல்லா விதமான சுமைகளும் மாற நீ உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி.